அடுத்த எவரும் பிடிக்க வேண்டாம்.
மதிமதுராபுரி நாடு ராஜேந்திர
அதிபதிராமரி நாடு.
ஈரேழு உலகம் எனக்கு நடுகிட, ஈரேழு உலகம் என்ன கண்டு நடுகிட, என் திசையோர்களை என்ன கண்டு பணிந்திட, என் திசையோர்களை என்ன கண்டு பணிந்திட நானே
அண்டங்கள் நடுநடுக, பிண்டங்கள் கிடுகிடுக, ஆட்டமகோசித்தே கெட்டிட பிரசத்தே எடுப்பேன் கொடுவான் முடிப்பேன் என் தொடர்பு. அவனல்ல என் உயரல் சூரிய பகவானுக்கும் உஷாதேவி அம்மையாருக்கும் பிறந்தவன் யம.
உமாபதி
பாவத்தை செய்பவனுக்கு யமனாகவான், புண்ணியத்தை செய்பவனுக்கு தர்மனாகுவான். யம தர்மன், யம தர்மன், யம தர்மன்.
உமாபதி உமாபதி உமாபதி
எனது துயல் பூலோகத்திலிருந்து இந்த வைவசுதாம் பட்டினத்தில் உயிர்களை கவர்ந்து வருவன்.
இருமரா உமாபதியை கூப்பிடு.
அப்படி ஒரு வேளை நான் நீதியை தவறினால் ரோமத்தால் கட்டப்பட்ட பருவத மலை அருந்து கீழே ஓடும் அக்கினியோட்டில் சாம்பலாகின சாபத்தை கொடுத்திருக்கிறார்கள் மும்மூர்த்திகள். அதற்கேற்றால் நீதியை தவறாமல் உயிர்களை கவர்ந்து வருகிறேன். என் நிதியமைச்சர் சித்திரகுப்தனை காணவில்லை.
காமேச ஏ உமாபதி
சுத்தசை வண்ண ரூப புத்திரன் துரிதில் எழுதினார் சித்ராகுப்தன்,
உமாபதி உமாபதி வாங்கிட்டாயா?
துரிதில் எழுதினார் சித்ரா
கட்டித்துற நூலை தாங்கி கையில்
ஹரிசா
கட்டுக்குடனே உழைத்தாக்கி கையில் எடுத்தான துரோகி, கையில் எடுத்தான துரோகி.
கிட்ட வராவு செலவு காட்டிலே மொத்த செலவு ஒன்றாய்
ஹரிசா
சுத்தசை வண்ண ரூப புத்திரன் துரிதில் எழுதினார் சித்ராகுப்தன்.
பிரபு சித்ராகுப்தனை வாழ்த்துக்கள்.
சித்திரகுப்தா இன்று போல் என்றென்றும் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று மனதோட வாழ்த்துகிறேன்.
நல்லது.
நேற்றைய தினம் பூலோகத்திலிருந்து சில உயிர்களை கவர்ந்து வந்தோம். பூலோகத்திலே பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா என்று கணக்கிப்பார்.
இளைஞர் வேலூர் எருமனாக்கன் பிரபு இவன் பூலோகத்தில பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாவத்தை செய்தான் ஒழிய புண்ணியத்தை செய்யவில்லை.
அவன் செய்த பாவ புண்ணியம்.
இவன் என்ன செய்தான்? கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோரிமே பழக்கி புள்ளி,
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோரிமே வழக்கில் புள்ளி,
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி
ஓருமே வழக்கு புள்ளி.
தீராத வழக்கு புள்ளி தீர்த்து எழுதி நானே தந்தி. தீராத வழக்கு புள்ளி தீர்த்து எழுதி நானே.
சுத்தசை வண்ண ரூப புத்திரன் துரிதில் எழுதினா சித்ரா குப்தன்.
பிரபு, இவனுக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும்?
உலகத்திலே பொய் சாட்சி உரைத்தவன் இந்த வயோசுதா பட்டணத்தில் அவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
ஆமா, என்ன தண்டனை?
அதோ வார்த்தாய் அரணக்குழியில் தள்ளி வாட்டி வதைகள்.
நல்லது.
அடுத்தது
கொங்கனாச்சேரி கோணக்காதர் பிரபு, இவன் பூலோகத்திலே பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாவத்தை செய்தன ஒழிய புண்ணியத்தை செய்யவில்லை.
அவன் செய்த பாவப்படியா
இவன் என்ன செய்தான்? அந்த தந்தை மகன் நோக்கி அடித்தன பாவி.
அன்னை தந்தை மன ரோக அடித்தாரே பாவி,
அந்த தந்தை மகன் நோக்கி
அடித்தாரே பாவி.
அக்கிரம வழியில் முல்லை ஆடை தலை வேவி
அக்கிரம வழியில் முல்லை இடத்தர மேவி.
மனைவி சொல் மலை போலே எண்ணினானே பாவி.
மனைவி சொல் மலை போலே எண்ணினானே பாவி,
மனைவி சொல் மலை போலே
எண்ணினானே பாவி.
பொல்லாத பாவியே போக்கி ஆவியே, பொல்லாத பாவியே போக்கி ஆவியே.
சுத்தசை வண்ண ரூப புத்திரன் துருதியில் எழுதினா சித்ரா குப்தன்.
பிரபு, இவனுக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும்?
உலகத்திலே பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு உணவு அளிக்காமல் மனைவி சொல்ல கேட்டு தாய் தந்தைக்கு உதைத்தவன், அடுத்தவனுக்கு இடையூறாக இருந்தவன், இவனுக்கு இந்த வயோசுதா பட்டணத்தில் என்ன தண்டனை?
ஆமா, ஆமா, உண்மை. இந்த தண்டனை
அதை வார்த்தாயா பாம்பு கோயில் தள்ளி வாட்டுவார்கள்.
நல்லது.
அடுத்தது
தண்டனைக்காவும் தாம் தாம் தலுக்கி
ததனக்காவும் தாப்தான் தலிக்கு தட்டி சிரிக்கிகள் நால்வர் உயிர் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டனர்.
உண்மை.
புறப்படும்.
மொத்த பேர் தூக்குறாங்க பாய்களை போட்டு அமுச்சு.
இந்த பக்கம் ஒருத்தன் வீட்லயே போனாங்க. ஏய், ரெண்டு வீட்டு தூங்குடா, போங்கடா. ஆ போங்க. மதனா போ, வீட்டுக்கு போய் பத்து தூங்கு போ. தூக்கத்தடா. ஏ கண்ணு தூக்காதா? தூக்கம் பத்துக்கு போ. போய் விட்டுடா, போடா ராஜா. வாயிலே
சித்தாக்காந்த முன்னாடி எங்க பாரு.
ஏன்னா உட்காந்துனே இருந்தாரா பையா? உட்காந்து உட்காந்துறாருப்பா பஸ் சேர்ல. இந்த பஸ் செஞ்சிடப்பா, செஞ்சிட மதனா போட்டு என்ன பாரு. நல்லா இடமே காலி ஆயிடுச்சு அந்த இடத்துல.
ஏண்டி என்னக்கா?
ஏய் கருணேஷா, அங்கே உட்காந்து எங்கே வந்துக்கிற மாதிரி உன் பக்கத்தில் உட்காந்துருந்தோம்.
யார் யாரு எந்தெந்த கிராக்கி வந்தீங்க, எவ்வளவு எவ்வளவு சம்பாரிச்சுன்னு வந்தீங்க, இதை காட்டு அக்கா அண்ணன் கொடுங்க.
அக்கா, இன்னைக்கு நான் யாரு முகத்துல மூச்சம் தெரியல. ஒரு நாளைக்கு 4000 ரூபாய் சம்பாதிக்கிறோக்கா. நானு ஒரே ஒரு ரூபாய் சம்பாதிக்கல. வீட்டுல அரிசி இல்ல, மிளகா இல்ல, உப்பு இல்ல, புளி இல்ல. இன்னைக்கு பொழுது எப்படி போகுதுன்னு எனக்கே தெரியலக்கா.
என்னதான் சொல்ல வர?
எதுவுமே கிராக்கியே கிடைக்கலன்ற.
ஏண்டி நீடி?
அக்கா, ஒரு நாளைக்கு எப்படி 20-30 கிராய்க்காவது பார்ப்பேன். அப்படின்னு இன்னைக்கு என்னுடைய பட்ஜெட்டே ரொம்ப லோல போயிருச்சுக்கா.
நீ எந்த லைன்ல நிக்கிற நீ?
அக்கா, நான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் லைன்ல தான் நிப்பேன்.
நீயும் பாக்கலையா?
அக்கா, ஒரே ஒரு கிராய் கூட வரவே இல்லக்கா. என் அடுப்புல பூனைதான் தூங்குது.
ஏண்டி நீடி?
அக்கா, எனக்கும் அதே நிலைமைதான். இல்லதான்
என்னத்தான் செய்யறீங்க அப்ப நீங்க தொழில? நீங்க என்ன செய்யறீங்க? நீங்க எந்த லட்சத்துல செஞ்சாங்க ஒரு கிராக்கி கூட வர மாட்டாங்க.
ஏன்? ஆமா, எங்களோட பெரியவங்க நீங்க தானே, உங்களுக்கு எல்லாமே தெரியும் தானே?
இன்னும் நான் போய் கிராக்கி பாத்துக்கினேன். அவங்க மேல போய் என் உடம்புலாம் புண்ணாய்க்குதுன்னு சம்பாதிச்சு வந்து போட்டுறேன். உங்களுக்கு ஏதோ சின்ன பசங்க உங்களை வச்சு தொழில் நடத்தலான்னு பார்த்தாங்க, நீ எங்களும் வேலை வாங்குற.
அக்கா, இந்த ஊர்ல எங்க மவுசே போயிடுச்சுக்கா. நம்ம
குழந்தைங்க நான் இவ்வளோ ஒரு கஷ்டமா சொல்றீங்க. ஏண்டி?
அக்கா அக்கா, எங்களுக்கெல்லாம் கிராக்கியே வரல. வயசுல பெரியவங்க உங்களுக்கு கிராக்கி வர நாங்க நினைச்சுன்னு இருக்கோம்.
ஏண்டி என்னால முடியல இப்பெல்லாம் வர வர.
முடியலாம் சொல்லக்கூடாது.
ஏ
இந்த தொழிலுக்கு வந்து முடியவே கிடையாது. சாவர வரல இந்த ஆசை போவே போவாது. நான் என்ன சொல்றேன், இறங்கி இப்படியே போ, கிராக்கி உன்னை தேடின்னு வரும். இதுவே நாங்க போறோம், யாருமே சீண்ட மாட்டோங்க எங்களை.
என்ன
வரவன் போறா, உங்க அக்கா எங்க குணவதின்னு உன்னதாங்க கேக்குறான். வரவன் போறா.
அப்படியா?
ஆமா.
சர்வீஸ் நான் இதுல.
கூட எப்படி கேக்குறாங்க?
அப்படியா?
அந்த குணவதி எங்க அப்படின்னு கேக்குறானுங்க.
பம்பா அடிக்கிறவங்க கூட உன்னை தாங்க கேக்குறான்.
என்னப்பா
பம்பு அடிக்கிற கூட
அக்கா பேசிட்டு தான் நேரம் போதே தெரியல.
சரி போயிட்டு வாங்க.
அக்கா.